மேற்கத்திய நடனத்தை தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருக்கக்கூடிய திருமதி ஸ்டெல்லா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நடனம் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் இலங்கையில, அதுவும் குறிப்பாக பெண்கள் பரதநாட்டியத்தை தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுதான் என்னுடைய எதிர்காலம், இதுதான் நான் பரதநாட்டியம் தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கத்திய நடனம், வெஸ்டர்ன் dance, அப்படி இல்லாட்டி இந்த சினிமா dance அப்படின்னு சொல்கின்ற இந்த துறைக்குள் நீங்க செல்லணும் அப்படின்ற ஆர்வம் எப்படி வந்தது?
ஆமா. நானும் பரதநாட்டியம் படிச்சிருக்கேன். எங்களோட இலங்கையை பொறுத்தவரையில இலங்கையின் நடனக்கலை இருக்கு இல்லையா? கேண்டியன், சப்ரகமு, பஹத்ரட்டை, உடரட்டை, இந்த சப்ஜெக்ட்டும் நான் படிச்சிருக்கேன்.
கேண்டியன் dance. ஆமா.
ஸோ நான் இங்கே ஸ்ரீலங்கன்றனால நான் வந்து இலங்கையின் நடனத்துறையை நான் படிச்சிருக்கேன்.
பாரம்பரியத்தை முதல்ல படிச்சுட்டு
ஆமாம், அதே மாதிரி பரதநாட்டியமும் பண்ணியிருக்கேன். எல்லாரும் செய்கிறது அதுதானே, எல்லாருமே பரதநாட்டியம் தான் செய்கிறாங்க, எல்லாருமே கேண்டியன் தான் செய்கிறாங்க. ஆனால் ஃபோக் வெஸ்டர்னாக இருந்தாலும் அதுவும் எங்களோட கல்ச்சர் தான், அதுவும் எங்களோட தமிழர்களுக்குரியதே தான். இந்தியாவில் நிறைய பேர் எடுக்கிறது வெஸ்டர்ன் ஃபோக் ஸ்டைல் தான். பரதநாட்டியம் அங்கே இலங்கையை பொறுத்த மட்டும் இந்தியாவோட கம்பேர் பண்ணி பார்க்குற நேரம் இந்தியாவில் வெஸ்டர்ன் ஃபோக்குக்கு ரொம்ப ப்ரியாரிட்டிஸ் இருக்குது. சினிமா துறையாக இருக்கட்டும், கொரியோகிராஃபர்ஸுங்களாக இருக்கட்டும், அங்கே ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேஜ் இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது.
நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆமா.
ஆமாம், அது இலங்கையில் குறைவாக இருக்குது. ஸோ அப்படின்ற ஒரே ஒரு ரீசன் தான் நான் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான ரீசன்.
அதாவது வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் நான் இதில் தான் மிளிர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆர்வப்பட்டு இது இப்படி நான் இந்த சினிமா துறை, சினிமா டான்ஸை தான் நான் ஆட போறேன், அந்த வெஸ்டர்ன் dance அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கான உங்களுக்கு கிடைத்த ஆதரவுகள், எதிர்ப்புகள் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
நான் இந்த துறைக்குள்ள செல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சுற்றி இருந்தவர்கள் அல்லது நிறைய பேர் குடும்பத்தினர்கள், நண்பர்கள், அவர்களுடைய கருத்து எப்படி இருந்தது?
குடும்பங்கிற நேரம் வந்து ஃபுல் சப்போர்ட் தான் இருந்துச்சு. அவங்களோட ஆதரவு அன்னையிலேருந்து இன்னைக்கு மட்டுமே இருக்கு. சுற்றுப்புறத்தை சுற்றி பார்க்குற நேரம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்படிங்கிற நேரம் மட்டுமே தான் எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளால் இருக்கட்டும், அப்படியான நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்திருக்கு.
ஆமா, வார்த்தைகள். அந்த அந்த என்ன மாதிரியான வார்த்தைகள் சொல்லுவாங்க? அதாவது இதுல பெருசா சம்பாதிக்க முடியாது, அப்படி இல்லாட்டி இந்த துறை வந்து உங்களுக்கு பெரிய அளவு வெற்றியை தராது, அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்க?
ஆமாம், அது எல்லாத்தையும் தாண்டி கல்ச்சர் பக்கம், கலாச்சாரம்ங்கிற நேரம், ஆமாம், தமிழ் பரதநாட்டியம்ங்கிற நேரம் அது எங்களுடைய கல்ச்சர், அதுக்கு அப்ரிசியேஷன் பண்ணுவாங்க, அதை ஏற்றுக்கொள்ளுவாங்க.
கலாச்சாரம். ஆமா. ம், ம். ம். ம்.
ஆனால் வெஸ்டர்ன் ஸ்டைலுங்கிற சொல்கிற நேரம் வந்து அதுக்கான அந்த பியூரிட்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து எப்பயுமே கீழே தான் பார்க்குறாங்க. பரதநாட்டியம்ங்கிற நேரம் ஒரு படி மேலேயும், வெஸ்டர்ன் ஸ்டைலுங்கிற நேரம் ஒரு படி கீழேயுமா தான் சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அது இப்பட காலகட்டத்தில் இன்னுமே நல்லா டெவலப் ஆகியிருக்கு.
இப்ப அது எப்படி இருக்கு இப்ப இருக்கிற நிலைமையில?
இப்போ வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் நிறைய இந்தியன் ஆர்டிஸ்ட்டுங்க இப்போ இங்கே வராங்க.
ம். ம். ம்.
மூவிஸ்ங்களா இருக்கட்டும்,
திரைப்பட படப்பிடிப்புகள் எல்லாம் நிறைய நடக்குது.
நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி கான்சர்ட்ங்களா இருக்கும், லைவ் இன் கான்சர்ட் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்கட, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கட கான்சர்ட் நடக்குது. ஸோ அப்படி இருக்கிற நேரம் இப்போ இலங்கையில இருக்க வெஸ்டர்ன் dance டீமுக்கு ரொம்ப பெரிய ஒரு பியூரிட்டி இருக்கு. ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப தேவைங்க இருக்கு. எங்கள்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புங்க இருக்கு. எங்க கூட நிறைய கண்டெக்ட்ஸ் இருக்கு. என்னதான் இருந்தாலுமே எங்களுக்கு கதைக்கிறாங்க, இன்னொரு ஆர்டிஸ்ட் ஒரு ப்ரோக்ராம்ஸ் வருது, எங்களுக்கு ஒரு dance டீம் வேணுங்கிற நேரம்.
நடனம் ஆடுறதுக்கான ஒரு குழு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்க
ஆமா, நடன குழுங்கிறதுக்கான ரொம்ப பெரிய வரவேற்பு எங்களுக்கு இப்போ இருக்கு. அது பரதநாட்டியம் பார்க்குற நேரம் வெஸ்டர்னுக்கு வந்து இப்போ நிறைய நிறைய ப்ரோக்ராம்கள் நிகழ்ச்சிங்க நடக்கிறனால.
எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடியுமா? அதாவது நான் இப்போ ஒரு வெஸ்டர்ன் dance உக்கு தான் எங்களுடைய பிள்ளைகளை பழக்கிறோம் அப்படின்னு சொன்னா, எந்தெந்த வாய்ப்புகள் மூலமாக அந்த பிள்ளைகள் அந்த தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட முடியும்?
ஆமா, எங்களோட வகுப்புல வந்து ஸ்டெப் பை பேசிக்ல இருந்தே வெஸ்டர்ன் dance கிளாஸஸ் போகுது. அப்படி இருக்கிற நேரம் இலங்கையில இருக்க தனியார் தொலைக்காட்சிகள்ல நிறைய ரியாலிட்டி ப்ரோக்ராம்ஸுங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய சேனல்கள்ல நிறைய ரியாலிட்டிஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. எங்களோட பிள்ளைங்க நிறைய ஆடிஷன்ஸ் போறாங்க. அவங்களுக்கு அதுக்குள்ள டாப் 10 ஃபைனல் அந்த அளவுக்கு அவங்க போகக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி இப்போ நிறைய திரைப்படங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்தியன் மூவிஸ், தென்னிந்தியோட மூவிஸ் எல்லாமே இங்கே ஷூட் பண்றாங்க. நிறைய பேருக்கு நிறைய மூவிஸ்கள்ல ஒரு சின்ன சின்ன கேரக்டர் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களோட லைவ் இன் கான்சர்ட் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதுவரை நடந்திருக்கு. அப்கமிங் ப்ரோக்ராம்ஸ் நிறைய இருக்கு. அதுங்கள் எல்லாருமே எங்களுடைய dance டீம் பிள்ளைங்க நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ நாங்கள் இங்கே இருந்து இந்தியாவுக்கு போய் ஒரு ஆர்டிஸ்ட்டை எங்களுக்கு பார்க்கறதுங்கிறது வாய்ப்பே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம்.
அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ம்.
ஆனா எங்க பிள்ளைங்க எங்களோட கிளாஸ்ல இருக்கிற நேரம் அவங்க கூடவே dance பண்ணலாம், அவங்க கூடவே நிறைய ஒர்க் பண்றதுக்கு, ரொம்ப க்ளோஸ் அப்ல அவங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கு அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் அதுல கிடைக்குது. அப்படியான ஒரு விஷயத்துக்கு வந்து பேரண்ட்ஸுங்க நிறைய அப்ரிசியேஷன் பண்றாங்க. நிறைய பேரண்ட்க்கு அது விருப்பமா இருக்கு. எங்களோட பிள்ளைங்க வந்து இப்ப ஒரு ஆர்டிஸ்டா இருக்கட்டும், ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அவர் கூட ஒர்க் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு அது ரொம்ப பெருமை. அவங்க வந்து பழைய அந்த காலங்களையும் தாண்டி இப்பட ஜென்ரேஷன்ல அவங்களுக்கு அது ஒரு பெரிய பெருமையான விஷயம்.
இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்புகள்.
அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அவங்க திரையில பார்த்த ஆர்டிஸ்ட் எல்லாரோடையும் பக்கத்துல அவங்களோட பிள்ளைங்க நின்று ஒர்க் பண்ற நேரம் அவங்களுக்கு அது ரொம்ப ப்ரௌடான ஒரு மூமெண்டா இருக்கு.
திரைப்படங்கள் இல்லாம வேற என்னென்ன விதங்கள்ல திறமைய வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் இங்க இப்ப இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கு. ஆல் ஐலண்ட் dance காம்படிஷன்ஸ், பரதநாட்டியம் மாதிரியே இவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் போகக்கூடிய நிறைய போட்டிங்க இருக்கு. போட்டி மட்டத்தில் இப்போ ஸ்ரீலங்கால நிறைய dance டீம் இருக்கு. அந்த வகையில எல்லா dance மட்டங்களுக்கான மாகாண மட்டம், மாவட்ட மட்டம்ல அவங்களுக்கு போயிட்டு ஆல் ஐலண்ட் dance காம்படிஷன்ஸ் போகலாம். பெஸ்ட் டான்ஸருக்கான அவார்ட்ஸ் இருக்கு. ஸோ அப்படிங்கிற நேரம் அவங்களுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி தொலைக்காட்சிகள்ல ரியாலிட்டி ப்ரோக்ராம்ஸுங்கள்ல அவங்களுக்கு ஒரு டைட்டில் வின் பண்ணக்கூடிய வாய்ப்புங்க இருக்கு. இப்போ ஒரு dance கிளாஸுக்கு இப்போ இதே வந்து நாங்கள் ஒரு வீட்டில இருந்து அந்த ப்ரோக்ராம் பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த ட்ராவல் அவங்களுக்கு பண்ணுறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். ஸோ அவங்க எங்களோட dance கிளாஸ் மூலமாக அவங்களுக்கு போகிற நேரம் அவங்களுக்கு தெரியும் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு படிப்படியாக அந்த திரைகள் செய்ய தெரியும். அதனால அவங்களுக்கு அந்த ஃபைனல் மட்டும் போகக்கூடிய வாய்ப்புங்க நிறையவே இருக்கு.
நிச்சயமாக. அதே நேரத்தில் ஒரு நடன கலைஞராக, அதுவும் இந்த சினிமா பாடல்களை ஆடக்கூடிய ஒரு நடன கலைஞராக வருவது அப்படின்றது வந்து, அது சும்மா விளையாட்டுக்கு சில பேர் செஞ்சுட்டு போவாங்க. ஆனா அதையே என்னுடைய தொழில் துறையாக நான் எடுத்துக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து நீங்க வரும்பொழுது, சாதாரணமாக வந்துவிட முடியாது இல்லையா? அதுக்கு நீங்க உங்கள நிறையவே தயார்படுத்தி இருக்கணும். என்ன மாதிரியான தயார்படுத்தல்களை கடந்து வந்திருக்கிறீங்க?
ஆமாம், ஸ்கூல் போகிற நேரங்களில் சுத்தமாகவே அப்படி ஒரு ஐடியாஸ் இருக்கவே இல்லை. நாங்கள் வந்து dance கிளாஸ் செய்யணும், dance படித்து கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட பேஷன். நான் dance படிக்கணும், எனக்கு dance ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ சின்ன வயசுல இருந்தே dance ஆடுறது, ஸ்கூலாக இருக்கட்டும், சண்டே கிளாஸுங்களாக இருக்கட்டும், எங்கே ப்ரோக்ராம்க்கு எங்கே ஆட கூப்பிட்டாலும் போயிடுறது, அதுதான் ஒரே விஷயம். அதுக்கு அம்மாவும் அப்பாவும் நல்ல சப்போர்ட், தேவையான எல்லா அக்சசரிஸாக இருக்கட்டும், தேவையான பாவாடை சட்டையா உடுப்பு எல்லாம் ரெடி பண்ணி தந்து எல்லா வேலைங்களையும் பேரண்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ அப்படி ஆடி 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 அந்த அது மட்டும் தான் இருந்தது, அப்படியே இருந்துச்சு. ஸ்கூல் படிப்பு முடிஞ்சிச்சு, தொழிலுக்கு போனோம், வேலை செஞ்சோம். அப்படியே போய்கிட்டு இருக்கிற நேரம் நான் நிறைய கொரியோகிராஃபிஸ் பண்ண போகிறது ப்ரோக்ராம்ஸ். இலங்கையில் ஒரு என்ன சொல்றது, ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், கல்யாணங்கள்ல கப்பல்ஸுக்கு இப்போ dance, க்ரூமிங்க்கு, பிரைட்ஸ்க்கு dance எல்லாம் பழகி கொடுக்குறாங்க.
அது நிறையவே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த திருமணங்கள்ல வந்து அந்த குழுவாக நடன கலைஞர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து மணமகள், மணமகனை வரவேற்றுக் கொண்டு வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் இப்ப அதிகரித்து வருகின்றது.
ஆமா ஆமா, அது இப்போ ட்ரெண்டுக்கு வந்திருக்கு.
ம். ஓகே. ஆ.
அது எல்லாமே நிறைய வெளிநாடுகள்ல தான் அதெல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கட நாட்டுங்கள்ல எல்லாம் செய்து ரொம்ப குறைவா இருந்தது. அதெல்லாம் வெளிநாட்டுங்கள்லயே தான் நிறைய இருந்துச்சு. இப்ப காலம் வளர வளர, தொழில்நுட்பம் வளர வளர எல்லாருமே புது டிசைன்ஸ், புது ஸ்டைல், புது ட்ரெண்டுக்கு போறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கிற நேரம் வந்து அவங்க அதுங்களுக்கு ரொம்ப விருப்பப்படுறாங்க. இப்ப ஒரு கல்யாணமா இருக்கட்டுமே, அந்த காலத்துல எல்லாம் பேரண்ட்ஸ் தான், அம்மா அப்பாவும் தான் கல்யாணத்தை பிளான் பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை, கப்பல்ஸ் தான் கல்யாணத்தை பிளான் பண்றாங்க. அப்படிங்கிற நேரம் நிறைய பேர் வந்து இப்ப வெட்டிங்களுக்கு எல்லாமே
ஆனா அந்த நேரத்துல அவங்க தான் கதாநாயகன், கதாநாயகின்னும் பொழுது, அதை ஒரு நடனத்தோடு அதை கொண்டு வரும் பொழுது அழகியலோடு இருக்கும் இல்லையா?
dance பண்றது. ஆமா. ஆமா.
ம்.
நிறைய பேர் இப்ப அதுக்கு விருப்பப்படுறாங்க. அப்படி நிறைய கொரியோகிராஃபிஸ் பண்றதுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது dance கிளாஸ் ஆரம்பிக்க முதல்ல அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். செஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரம் வந்து நிறைய இந்தியன் ஆர்டிஸ்ட்டுங்க நிறைய பேரோட கொரியோகிராஃபர்ஸ் நிறைய பேரோட ஒர்க் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் கிடைச்சிச்சு.
யார் மாதிரியான இந்திய நடன இயக்குனர்களோட வேலை செஞ்சிருக்கீங்க?
ஆமா. நான் வந்து ஃபர்ஸ்டா இந்தியால வந்து ஜீ தமிழோட ஒரு ரியாலிட்டி ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்ப அதுல செலக்ட் ஆகி போய்கிட்டு இருக்கிற நேரத்துல இங்க கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்ததுக்கு அப்புறம் நாங்க அந்த ப்ரோக்ராமை வந்து நான் கண்டினியூ பண்ண இல்லை. கொரோனா வந்து நாங்க இங்க லாக்டவுன், நாங்க ஆடிஷன் செலக்ட் ஆகிட்டேன். பட் நான் லாக்டவுன்ல நான் இங்க இருக்கிட்டேன். அப்ப அதனால எனக்கு அந்த வந்து கண்டினியூ பண்ண முடியல. அந்த சீசன் வந்து அப்படியே நடந்து முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சீசன் டிரெக்டர் எல்லாம் எனக்கு கண்டெக்ட் பண்ணாங்க. கண்டெக்ட் பண்ணி என்னைய வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் மாஸ்டருங்களுக்கு கொரியோகிராஃபிக்கு அசிஸ்டண்டா ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்படிங்கிற நேரம் வந்து நான் வரதா மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், பாபா பாஸ்கர் மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், கலா மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொருத்தவங்களோட ஒர்க் பண்ணக்கூடிய ஆமா அப்படின்ற வாய்ப்பு நிறைய கிடைச்சிருக்கு.
அந்த ஹைரார்ச்சி அப்படியே வளர்ந்து கொண்டு போச்சு. ஆமா.
நிறைய தென்னிந்திய சினிமால வந்து பேக்ரவுண்ட் டான்சஸா dance பண்ணியிருக்கேன்.
திரைப்படங்களிலுமா? ஆ.
திரைப்படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படிதான் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அதோட இலங்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் இலங்கையில இந்த துறை இல்லை. இலங்கையில வந்து சகோதர மொழியில ஒரு பெரிய பேஸ்மெண்ட் அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க.
அதுதான் நான் அடுத்ததா கேட்கணும்னு இருந்தேன். அவங்க வந்து இந்த சினிமா பாட்டு, வெஸ்டர்ன் dance அப்படின்னு சொல்லும்பொழுது, அவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். நிறைய இலகுவாக தொடர்பு கொள்ளக்கூடிய வகையிலும் இருக்கின்றார்கள். அவங்கள தாண்டி ஒரு தமிழ் குழுவாக அது எப்படி வந்தீங்க? அதுதான் ஒரு பெரிய
ஆமா. அதுக்கு ஒரே காரணம் சினிமா துறை தான். இப்ப வந்து எல்லாருக்குமே எங்க பார்த்தாலும் நாங்க ஒரு உடுப்பு உடுத்துறதுக்கு ரெடி ஆகுறோம், ஒரு ஆடையை நாங்க செலக்ட் பண்றோம் அப்படின்னாலும் கூட ஒரு ஹீரோயினையோ ஒரு ஹீரோவையோ நாங்க மென்ஷன் பண்ணி அவர் அப்படி உடுத்திருந்தாரு அப்படின்னு தான் நாங்க பிளான் பண்றோம். ஸோ சினிமா வந்து இப்ப எல்லாருமே ஒரு லைஃப் ஸ்டைலா வச்சுக்கிட்டாங்க. என்னதா இருக்கட்டும், ஒரு கல்யாணம் செய்யறாங்க, ஒரு வீட்டுட ஒரு தேவை செய்யறாங்கன்னாலும் அந்த டெலிட்ராமால அது அப்படி இருந்துச்சு, இந்த மூவில இப்படி இருந்துச்சுன்றத அங்கிருந்து ஐடியாஸ் எடுக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கிற நேரம் எங்கட இங்க இலங்கையில தமிழ் கல்ச்சருங்கிற வார நேரம் பரதநாட்டியம் பக்கம் வந்து சினிமா துறைக்கு போறது அவங்க பெருசா விருப்பப்படல. ஆனா அதை வந்து சிங்களவர்கள் எங்களுடைய சகோதர மொழியினர் பற்றி பிடிச்சுக்கிட்டாங்க.
அதிகமா வாய்ப்புகள அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க.
ஆமா, நிறைய வாய்ப்புகளை இப்ப அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்ப அவங்க வந்து இந்தியன் சினிமா துறையை வந்து ஒரு முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை படிச்சுக்கிட்டு இப்போ இலங்கையில சினிமா துறைங்கிற நேரம் அது நடனக்குழுவா இருக்கிற நேரம் சகோதர மொழியில இருக்க டீம்களுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயம். அது என்னன்னா,
அத உடைச்சு உங்களால வெளிய வந்து அத அந்த இடத்தை அடைய முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, உடைச்சி வர முடியுமாங்கிறதையும் தாண்டி நாங்க இப்போதைக்கு நிறைய ஒர்க் பண்ணிட்டோம். நிறைய இலங்கைன்ற திரைப்படங்கள், சகோதர மொழி திரைப்படங்கள், நிறைய மொழி திரைப்படங்கள்ல நாங்க பேக்ரவுண்ட் டான்சிங் எங்களோட டீம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சும்மா சொல்லுவோமே, இலங்கையில ஒரு லைவ் இன் கான்சர்ட் நடக்குது அப்படின்னா, ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட் நடக்குதா இருந்தா இந்தியாக்குரிய style, folk style, western style, அது வந்து சகோதர மொழி ஒரு டீம் ஆடுறதுக்கும் என்னோட dance டீம் ஆடுறதுக்கும் ரொம்ப பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும்.
நிச்சயமா. ம். ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் அவர்களுடைய நடன அசைவுகள் அது கொஞ்சம் அவங்களோட ஒத்து போகும் இல்லையா?
ஆமா, அது உடம்புள்ளுக்கே இருக்கிற ஒரு விஷயம் தானே.
ஆமா, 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 ஆமா.
ஆமா, அவங்க பார்த்து படிச்சு பழகுனதையும் தாண்டி எங்கட தமிழ் பிள்ளைங்கட உடம்புக்குள்ளேயே இருக்கிற விஷயம் தான் அது. அவங்க குட்டி வயசுல இருந்து விஜய், அஜித், ஆமா, அதை ஹம் பண்ணி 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 அவங்களோட ஒரு ஸ்டெப், ஒரே ஸ்டெப்பை நாங்க 2 பேருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா தமிழ் பிள்ளைங்க அன்னைக்கு ஹைலைட்டா இருப்பாங்க.
அதே தமிழ் பாட்டுகளுக்கு நடனமாடி பழகித்தானே நாங்க இந்த இடத்துக்கு வந்தோம். ஆமா.
அப்படிங்கிற நேரம் வந்து நிறைய இந்தியன் ஆர்டிஸ்ட்டுங்களோட லைவ் இன் கான்சர்ட் ப்ரோக்ராம்ஸ் நிறையவே எங்களோட dance டீமுக்கு வர்றதுக்கு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில சகோதர மொழியில இருக்க டான்சஸ் மட்டும்தான் செய்வாங்க. பட் எங்களோட டீம் வந்து பர்ஃபெக்டா முன்னுக்கு போய் நின்றுவாங்க.
அதிகளவான இப்ப இடங்கள்ல அதிகளவான நிகழ்வுகளில பங்கு பெற்றக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பெருமையா கூட சொல்லிக் கொள்ளலாம் இல்லையா?
ஆமா, ரொம்ப ப்ரௌடான ஒரு விஷயம் அது என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்ட் வராங்கன்னா எஸ்டி dance ஸ்டுடியோக்கு தான் கால், கால் வரும். நாங்க ரிஹர்சல் போவோம், செய்வோம், அவங்களோட ஐடியாஸ் நாங்க தெரிஞ்சுக்கொள்ளுவோம். அப்படிங்கிற நேரம் அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
நான் ஒரு தனி நடன கலைஞராக இருக்கிறேன் அப்படின்றது வந்து தனியான ஒரு விடயமாக இருந்தாலும், நான் எனக்காக சொந்தமாக ஒரு நடன நிறுவனம், ஒரு நடன dance ஸ்டூடியோ அப்படின்றத வந்து ஆரம்பித்து அதை நடத்திட்டு போறேன். அது ஒரு நிறுவனராக இருக்கிறேன் அப்படின்றது வந்து ஒரு வித்தியாசமான மனநிலை, ஒரு வித்தியாசமான ப்ரொசஸ். அது எப்படி உங்களுக்கு கை வந்தது?
ஆமா, அது என்ன விஷயம்னா, நாங்க வந்து ஒரு நடன பள்ளின்னு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஐடியாவே இல்லை. நான் dance படிக்கணும், நான் அதை வந்து 10 பிள்ளைங்களுக்கு படிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் இந்த பயணம். அப்படிங்கிற நேரம் எங்ககிட்ட நிறைய பேரிட தேவைகள் வந்துச்சு, நிறைய மாணவர்கள் எங்களோட வகுப்புக்கு வந்தாங்க, படிச்சாங்க. அப்படி இருக்கிற நேரம் வந்து கட்டாயம் ஒரு தேவையா இருந்துச்சு, ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. முதல்ல நாங்க வந்து என்னோட நண்பர்கள், சகோதர சகோதரிங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு நாங்க பழக ஆரம்பிச்சது தான் இந்த ஜேர்னி. அப்படி இருக்கிற நேரம் வெளி மாணவர்களும் நிறைய பேர் என்கிட்ட வந்தாங்க, எங்களுக்கும் படிச்சுத்தாங்க டீச்சர் அப்படின்னு. அப்படி வந்து ஆரம்பிச்சது தான் இது. அப்ப அப்படி ஆரம்பிச்ச நேரம் நாங்க வந்து ஒரு ஒரு இடம் ஒன்று ரெண்ட் பண்ணி அங்க ஸ்டார்ட் பண்ணி இப்ப வந்து 40-50 பிள்ளைங்க அங்க படிக்கிறாங்க.
ஒரு 3 பிரான்ச் வச்சிருக்கோம். முதல்ல ஆரம்பிச்சது கம்பஹால தான். கம்பால நாங்கள் ஒரு இன்ஸ்டியூட்ல தான் நாங்கள் வந்து கிளாஸை ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பித்து அந்த கம்பா கிளாஸ்ல ஒரு பெரிய ஆசிரியர் அவரே கதைச்சி எனக்கு கூப்பிட்டாரு, மிஸ் நீங்கள் வந்து எனக்கு இந்த கிளாஸை செஞ்சு தாங்க அப்படின்னு.
இந்த இடத்துல நடன பள்ளி.
ஏன்னா நான் கம்பால எங்களோட வீட்டில் தான் நான் வந்து dance படிச்சு கொடுத்தேன். அப்போ போகும் தானே ஸ்கூலுங்களுக்கெல்லாம் கொரியோகிராஃபி பண்ணுற நேரம் அப்படி போயிட்டு அவங்களோட இன்ஸ்டியூட்ல நிறைய மாணவர்கள் வந்து எங்களுக்கு கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற இடத்துல அந்த சார் எனக்கு கதைச்சாரு. கதைச்சி ஆரம்பிச்சு தான் அங்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அவரோட வகுப்புல ஆரம்பிச்சது தான் அந்த முதல் வகுப்பு dance கிளாஸ் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து கம்பாலே நாங்கள் இன்னொரு இடம் ரெண்ட் பண்ணோம், அங்கே கிளாஸ் ஆரம்பித்தோம். இப்போது வத்தலையில் கிளாஸ் இருக்கு, மோதரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அது. நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அப்படி ஒரு உண்மையாகவே அப்படி ஒரு ஐடியாவில் நான் இருக்கலை. நாங்கள் கிளாஸ் படித்து கொடுக்குறோம், படிப்போம் அப்படின்னு. நாங்கள் அதை செய்ய இலங்கையில் ஒரு ப்ரோக்ராம், ஒரு கிராஜுவேஷன் ப்ரோக்ராம் ஒன்று நடந்துச்சு, பட்டமளிப்பு விழா. அப்போ அதுக்கு வந்து இப்போ dance கிளாஸ்க்குன்னு ஒரு பேஜ் இருக்கும் தானே, அப்போ அந்த பேஜில் வந்து நம்பர் எடுத்து எனக்கு வந்து ஒரு கிராஜுவேஷன் ப்ரோக்ராம்க்கு ஆமாம் கதைச்சாங்க.
நடனம் ஆடக்கூடிய.
அதுதான் நாங்கள் செஞ்ச முதல் ப்ரோக்ராம். இல்லாட்டி நாங்கள் ஒரு ப்ரோக்ராம்க்கு போவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் இருக்கவே இல்லை.
அதாவது சின்னதா விளையாட்டா ஒரு குழுவுக்குள்ள அல்லது உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வளர்த்துக் கொள்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த சின்ன சிறு துளி பெரு வெள்ளம்னு சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்குது இல்லையா?
ஆமாம், அப்படி ஆரம்பிச்சு அந்த ப்ரோக்ராமுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு பெரிய லெஜண்ட் ஒருத்தவங்க தான் அந்த ப்ரோக்ராம்க்கு சிறப்பு விருந்தினராக வராங்க. அப்போ அவங்க வாரனால நாங்கள் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம் உங்களோட பேஜ்ல, எங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு தாரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சுத்தமாகவே எங்களுக்கு ஐடியான்னு இருக்கல. பிள்ளைங்க ப்ரோக்ராம் ஒன்று காட்டுறதுக்கு நான் கட்டாயம் அவங்களோட பெற்றோர்கிட்ட அனுமதி கேட்கணும். அப்போ ஆமாம், பேரண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் பேசினேன்.
ஆமா. ம்.
அவங்க எல்லாருமே கட்டாயம் செய்வோம் டீச்சர், எவ்வளோ பெரிய விஷயம், வாழ்க்கையிலேயே கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னாங்க. அப்போ சரின்னு சொல்லி பாடலெல்லாம் ரெடி பண்ணோம். அவங்கக்கிட்டையும் கேட்டோம் ஐடியாஸ், நாங்களும் ரெடி பண்ணோம், பழகுனோம், ப்ரோக்ராம்க்கு ரெடியானோம். ஸ்பாட்டுக்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சிறப்பு விருந்தினர் எங்களோட கலா மாஸ்டர் அப்படின்னு சொல்லி. அப்போ போனதுக்கு அப்புறமே மாஸ்டர் சாதாரணமாக இப்போ நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு தெரியும். ஆனாலும் அவங்க தெரியும் தெரியாததையும் தாண்டி ஆமா அவங்க கிட்ட அதெல்லாம் இல்லை.
அவங்களுக்கு முன்னால நீங்க இப்ப நடனம் ஆடி காட்டணும் இல்லையா? ம். ம்.
இன்னைக்கும் ஒரு ஸ்டெப் பிழைச்சாலும் சொல்லிடுவாங்க, ஏய் இது பிழை அப்படின்னு சொல்லி கண்டிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அவங்க. அப்படிப்பட்ட ஒரு டீச்சர் தான் அவங்க. அப்படி இருக்கிற நேரம் அந்த நேரத்துல காவாலா சாங் ரொம்ப ட்ரெண்டா இருந்துச்சு. காவாலா சாங் வந்த புதுசுல அப்ப ட்ரெண்டிங் சாங் ஒன்று போடணும்ல, அது ஒரு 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 ப்ரோக்ராம் அப்படிங்கிற நேரம் நாங்க காவாலா சாங்குக்கு ஆடி இருந்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
மாஸ்டர் அந்த பாட்டை அந்த நிகழ்ச்சியில தான் கேட்டாங்க.
ஓகே. ஆ.
அந்த பாட்டு வந்து மாஸ்டருங்க ரொம்ப பிஸியானவங்க தானே. அந்த பாட்டு படம் இன்னும் ரிலீஸ் எல்லாம் ஆகல, பாட்டு வந்திருக்கு மட்டும்தான். அப்ப அந்த பாட்டை மாஸ்டர் அன்னைக்கு தான் கேட்டிருக்காங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சு நாங்க பெர்ஃபார்ம் பண்ணி அடுத்த செகண்ட் மாஸ்டர் அந்த உடனே ஸ்டேஜுக்கு வந்து எங்களுக்கு சொன்னாங்க, காவாலா டீம் வாங்க ஸ்டேஜுக்கு அப்படின்னு வந்து எங்க எல்லாரையும் பிள்ளைங்க எல்லாரையும் அந்த அளவுக்கு விஷ் பண்ணாங்க. பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் அழுந்துட்டாங்க. அவங்க யாருக்குமே ஒரு
அதாவது எடுத்த உடனேயே ஒரு மிகப்பெரிய, அதாவது முதலாவதாவே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்து, அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய பாராட்டு கிடைக்கிறது. அதுவும் அப்படியான ஒரு நபரிடம் இருந்து அப்படின்றது வந்து எவ்வளோ ஒரு பெரிய பரிசாக இருந்திருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு.
ஆமா, பிள்ளைங்க எல்லாருமே dance கிளாஸுக்கு வந்து 3 மாதம் தான் கிளாஸ் ஆரம்பிச்சு 3 மாதம் தான். நாங்க கிளாஸ்ல ஒரு பேசிக்ல இருந்து டான்ஸை படிக்க முதையே எங்களுக்கு ப்ரோக்ராம் ஒன்று வந்துட்டு பேரண்ட்ஸ்டையும் கேட்டாச்சு, அவங்களும் ஓகே பண்ணியாச்சு. அப்ப நாங்க இதை கட்டாயம் செய்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சது. கலா மாஸ்டர் தானேன்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சது. செஞ்சதுக்கப்புறம் மாஸ்டர் அடுத்த செகண்டே கூப்பிட்டு சொன்னாங்க, காவாலா டீம் வாங்கன்னு சொல்லி அவ்வளோ பிள்ளைங்களையும் விஷ் பண்ணாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் மேல் கை கால் புல் அரிச்சு போயிட்டு. இன்னைக்கும் இலங்கையை பொறுத்த மட்டும் நிறைய பேர் எங்களுக்கு கதைக்கிறது காவாலா டீம், எஸ்டே dance ஸ்டுடியோ அப்படின்னு கதைக்கிறதையும் தாண்டி காவாலா டீம் தானே அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய, ஆமா, ரொம்ப வந்துட்டு இன்னைக்கும் எனக்கு வார ஒரு கால் காவாலா டீம் தானே அப்படிங்கிறத அப்படின்ற பேர் தான் வருது.
முதலாவது செய்ததே ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி ஆகிவிட்டது.
அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் இந்த ஜேர்னி. லைஃப்ல எப்பயுமே மறக்காத ஒரு பெருமதியான விருந்துனா அது கலா மாஸ்டரோட வாயிலிருந்து வந்து அந்த வார்த்தை. அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கலாம், பேக்ரவுண்ட்ல ஆடி இருக்கலாம். நான் படிச்சு கொடுத்து என் பிள்ளைங்க அவங்க முன்னுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அந்த வார்த்தை வார நேரம் வந்து அது அளவு கடந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
அதே நேரத்தில இப்ப நாங்க ஸ்டூடியோன்னு ஆரம்பிச்சுட்டோம். அதன் மூலமாக மாணவர்களுக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் மூலமாக நிறைய நிகழ்வுகள் வருகின்றது. எல்லாம் நல்லா போய்க்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். இன்னொரு 5 வருடம் கழித்து அல்லது ஒரு 10 வருடம் கழித்து நாங்களும் சரி, எங்களுடைய அந்த நடன பள்ளியும் சரி, இந்த இடத்தில் இருக்கணும், அல்ல இந்த இடத்திற்கு சென்று இருக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியத்துக்காக ஓடிக்கொண்டிருப்பீங்க. அந்த மாதிரியான லட்சியம் என்ன உங்களுக்கு இருக்கு?
ஆமா, நடன பள்ளி அப்படிங்கிறது கூட உண்மையாவே என்னுடைய ஒரு லட்சியமே கிடையாது. நான் dance படிக்கணும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சேன். அதெல்லாம் தாண்டி நாங்க நிறைய பயணங்கள், நிறைய படிங்க ஏறி இப்ப வந்துட்டோம். இன்னைக்கும் இலங்கையில நிறைய தமிழ் சினிமால ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், முழுநீள படங்களாக இருக்கட்டும், நிறைய படங்கள் தமிழ் திரையுலகம் நிறைய வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் இதுவரையும் ஒரு தமிழ் சினிமாலையும் நாங்கள் எங்கட பெர்ஃபார்ம் பண்ணதில்லை. நாங்கள் சகோதர மொழி நிறைய திரைப்படங்களில் dance பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நிறைய நிகழ்ச்சிகளில் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுவரையும் நாங்கள் தமிழ் சினிமா, இலங்கை தமிழ் சினிமாவில் ஒரு மூவியில் கூட நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணதே இல்லை. அப்படியான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட பெரிய ஒரு விஷயம்.
நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் மூலமாக, தமிழே வணக்கம் நிகழ்ச்சியின் மூலமாக நீங்க ஆசைப்படுற அந்த ஒரு இடத்தை மிக சீக்கிரமாகவே, விரைவாகவே அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொண்டு, இத்தனை நேரமும் உங்களுடைய இந்த நடனத்துறை தொடர்பான அந்த பயணம் இருக்கிறது அல்லவா? அதாவது உங்களுடைய வாழ்க்கை பயணம், அது தொடர்பாக நிறைய அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
மீண்டும் இது மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை நானும் உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.